ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யாத்ராகம புத்தகம் 4வது அதிகாரம் 2வது வசனம். கர்த்தர் அவனை நோக்கி, உன் கையில் இருக்கிறது என்ன என்றார். ஒரு கோல் என்றான். ஹல்லேலூயா. கர்த்தர் மோசேக்கு ஒரு அடையாளமாக அவர் ஒரு கோலை கையில் கொடுத்து விடுகிறதை நாம் பார்க்கிறோம். அவன் கையில் இருக்கிற கோல் இதோ ஈசாக்கின் தேவனும் யாக்கோப்பின் தேவனும் ஆபிரகாமின் தேவனுமாய் இருக்கிறவருடைய ஒரு அடையாளமாக உள்ளது என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, எகிப்திற்கு சென்று இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டெடுக்கும் பொழுது நான் தனி ஆளாக செல்கிறேனே, இதோ என்னை எப்படி நம்புவார்கள் என்று சொல்லி மோசே கேட்கும் பொழுது கர்த்தர் அவனுக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய அடையாளம் அவன் கையில் இருந்த கோல். உன் கையில் இருக்கிறது என்ன என்று சொன்னார். அதை கேட்ட பொழுது அவன் சொன்னான், என் கையில் இருக்கிறது கோல் என்று சொல்லி. ஆம், நம்முடைய கையிலும் கர்த்தர் ஒரு கோலை கொடுத்திருக்கிறார். ஏசாயா 11வது அதிகாரம் 4வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அவர் வாக்கின் கோலால் நம்மை, வார்த்தை என்ற கோல், நம்முடைய கரங்களில் இருக்கிற வார்த்தை என்ற கோல் எப்படி இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் எகிப்து ஜனங்களுக்கும் வித்தியாசத்தை காட்டி 10 வாதைகளிலே தேவன் மகிமைப்பட்டாரோ இந்த கோல் மூலமாக, செங்கடலை எப்படி பிளந்தாரோ இந்த கோல் மூலமாக, அதே போல தேவ ஜனமே, இந்த வார்த்தை என்னும் கோல் உங்கள் வாழ்க்கையை மாற்றுகிறதா இருக்கிறது. இந்த வருடத்தின் கடைசியில இருந்து கொண்டிருக்கிற நாம் இந்த வார்த்தை என்ற கோலை எடுத்து ஜெயம் பெற்றவர்களாக மாற வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறார். நம்மோடு கூட தான் அந்த கோல் இருக்கிறது. உன் கையில் இருக்கிறது என்ன என்று சொல்லி கர்த்தர் மோசேவை பார்த்து கேட்டார். ஆம், நம்மோடு கூட இருக்கிறது, நம்மிடத்தில் இருக்கிற இந்த வேத வசனங்கள் தான் நம்மை மற்றவர்களுக்கு அடையாளப்படுத்துகிறதா இருக்கிறது, நம்மை ஆற்றி தேற்றுகிறதா இருக்கிறது, நம்மை விடுதலை செய்கிறதா இருக்கிறது, நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்கிறதா இருக்கிறது, நமக்கும் மற்றவர்களுக்கும் வித்தியாசத்தை உண்டாக்குகிறதா இருக்கிறது. எனவே தேவ ஜனமே, மோசேவின் கையில் இருந்த கோல் அற்புதங்களை நிகழ்த்தினது போல உங்களுடைய கையில் இருக்கிற இந்த வேதமும் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்ய முடியும் என்று சொல்லி விசுவாசியுங்கள். நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நீர் எங்களை தெரிந்து கொண்ட தேவனாய் இருக்கிறீர் ராஜா. உம்முடைய வார்த்தை என்ற மன்னாவை கொடுத்து எங்களை ஆற்றி தேற்றி அரவணைத்த தேவனாகிய கர்த்தர், இந்த கோல் மூலமாக, இந்த வார்த்தை மூலமாக நாங்கள் அதிகாரத்தை பயன்படுத்துகிற ஜனங்களாக இருக்க கர்த்தர் நீர் விரும்புகிறீர் அப்பா. எகிப்திலே மோசே அப்பா அதிகாரமுள்ள ஒரு மனுஷனாக அப்பா மாறுவதற்கு ஆண்டவரே இந்த கோல் எப்படி பயன்பட்டதோ, மோசேவை கண்டு பார்வோன் பயந்தானோ, இதோ அதே போல உம்முடைய வார்த்தை என்ற கோல் எங்களிடத்துல இருக்கும் பொழுது ராஜா, உலகத்தின் கிரியைகளும் அசுத்தங்களும் அப்பா எல்லா எதிரான ஆண்டவரே சர்ப்பத்தின் ஆவிகளும் அப்பா எங்களை பார்த்து ஆண்டவரை பயப்படுகிறதற்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறோம். உம்முடைய வார்த்தையை விட்டு விலகாத ஒரு கிருபையை எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி இந்த நாளிலே நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.